வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா? திடீர் திருப்பமா கூட்டணி இறுதி செய்தார் பிரேமலதா விஜயகாந்த். தமிழக அரசியலிலே மாறும் அதிரடி என்ன? வாங்க வீடியோவை மூலமாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலொட்டி தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அது மட்டுமின்றி தமிழகத்தில் வரக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் பெரிய கட்சிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக இது ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் தேமுதிக இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல்தான் தமிழக அரசியலிலே ஒரு பரபரப்பை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் தமிழக அரசியல் தேர்தல் களம் சூடுபிடிக்கும் நிலையில்தான் திமுக கூட்டணியில் கண்டிப்பாக தேமுதிக இணைய உள்ளதாக வெளியாகும் தகவல் ஒன்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. அதாவது தொடக்கத்தில் 20 மக்களவைத் தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்க உறுப்பினர் அதாவது என்ற கோரிக்கையை தேமுதிகவின் முன்வைத்திருந்தார். இருப்பினும் கூட நீண்டகால பேச்சுவார்த்தைக்கு பிறகு தற்பொழுது அவர்களுக்கு 8 மக்களவைத் தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்க விடயம் என்று வழங்க திமுக தலைமை ஒரு சம்மதம் என்று தெரிவித்ததாக கூறப்படுகிறதா. அதாவது டெல்லியில் ராகுல் காந்தியை சந்தித்த கையோடு திமுக எம்பி கனிமொழி அவர்கள் பிரேமலதா விஜயகாந்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருப்பது என்பது இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தும் ஒரு முக்கிய நகர்வாக இதை பார்க்கப்படுகிறதா. தேமுதிகவின் இந்த திடீர் வியூகம் என்பது அக்கட்சியின் தொண்டர்களிடையே கண்டிப்பாக புதிய ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா. அதாவது கடந்த சில நாட்களாகவே நிலவி வந்த இந்த இழுபறி நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் கண்டிப்பாக வரும் பிப்ரவரி 3ஆம் தேதியன்று தங்களது இறுதி முடிவை கண்டிப்பாக ஒரு அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி அதிமுக கூட்டணியா அல்லது திமுக கூட்டணியா என்ற குழப்பங்களுக்கு இடையில் திமுக தரப்பு இறங்கி வந்து ஒரு கூடுதல் இடங்களை வழங்க முன்வந்துள்ளதாகவும் வரும் தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் அல்லது தனி சின்னத்தில் தேமுதிக கண்டிப்பாக களங்காண்பது என்பது ஒரு ஏறக்குறைய உறுதியான செய்தியாகவும் இதை பார்க்கப்படுகிறதா. ஏனென்றால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேட்கும் இந்த தொகுதியானது கண்டிப்பாக யார் கொடுக்கிறார்களோ அவர்களோடு தான் கூட்டணி என்பதை தெல்ல தெளிவாக கூறிவிட்டார். இந்த நிலையில்தான் அதாவது திமுக தரப்பிலிருந்து அவர்களுக்கு கண்டிப்பாக 8 தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி கண்டிப்பாக வழங்கப்படும் என்று உறுதியான நிலையில்தான் கண்டிப்பாக தேமுதிகவானது திமுகவுடன் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறதா. ஏனென்றால் போன தேர்தலில் அதாவது மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுக அதிமுகவுடன் கூட்டணி வைத்த தேமுதிக ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்க வேண்டிய நிலை சூழ்நிலை வந்தது. கொடுக்காவிட்டால் தான் அவர்கள் மீது அதிருப்தி வந்த தேமுதிக தலைவரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக இந்த முறை திமுக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பே இல்லை என்றுதான் கூறப்படுகிறதா. அதனால்தான் திமுகவுடன் தனது கூட்டணி அறிவிப்பை கண்டிப்பாக வெளியாகும் நிலையில்தான் தேமுதிக நிலைப்பாடு உள்ளதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அது மட்டுமின்றி விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிக சந்திக்கும் முதல் தேர்தல் என்பதால் கண்டிப்பாக தேமுதிகவுக்கு இது ஒரு முக்கிய தேர்தலாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது கண்டிப்பாக தொண்டர் விரும்பும் கூட்டணி தான் தமிழகத்தில் தேமுதிக கண்டிப்பாக இணையும் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி அமைச்சரவையில் கூட தேமுதிக தொண்டர்கள் இடம்பெறுவார்கள் என்று ஒரு உறுதியான தன்மையை வெளிப்படுத்தியிருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த். இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தல் தேமுதிகவின் அடுத்த நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படும். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.